அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த நிறைவு என்பது என்ன என்பதைத்தான் இந்த நாள்ல நம்ம வேத வசனத்தை கொண்டு நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஆமென். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 12வது வசனம், 700வது பக்கம் பழைய ஏற்பாட்டுல.
நான் பசியாயிருந்தால் உனக்கு சொல்லேன்,
சங்கீதம் 50:12.
பூமியும் அதன் நிறைவும் என்னுடையவைகளே,
பூமியும் அது நிறைவும்.
என்னுடையவைகளே.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
பூமியும் அது நிறைவும். அல்லேலூயா. அப்போ நிறைவு, பூமியில் உள்ள ஒரு நிறைவு என்னுடையது என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 72வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிங்க. 714வது பக்கம்.
அவருடைய மகிமை பொருந்திய நாமத்துக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பூமி முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்திருப்பதாக,
பூமி முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்திருப்பதாக.
நிறைந்திருப்பதாக.
ஆமென். ஒரு நிறைவு வரணும். ஒரு நிறைவு வந்தாதான் ஒரு குறைவு நம்மை விட்டு அகன்று போகும். ஆமென். ஆமா, ஒரு சிலருக்கு நல்ல ஒரு பழக்கம் இருக்கும். என்ன பழக்கம் கேட்டீங்கன்னா, குறை சொல்றதே அவங்களுக்கு ஒரு பழக்கமா இருக்கும். ஆமென். ஆமா, கல்யாண வீட்டுக்கு போனா என்ன சாப்பாடு செஞ்சா இப்படியா செய்வாங்க, இப்படியா செய்வாங்க, எவ்வளவு சூப்பரா செய்வாங்க, ஒரு பொரியல், ஒரு சாப்பாடு, என்ன இது, அவன் லட்சக்கணக்கில் அவன் செலவு பண்ணி இந்த கல்யாணத்துக்கு பண்றான். நீ ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் மொய் வச்சு சாப்பிட வர, அவனை புடிச்சுக்கிட்டு ஏகப்பட்ட போற. ஆமென், அல்லேலூயா. அப்போ குறை சொல்லுகிற ஒரு காரியம் நமக்குள்ள ஒரு பழக்கமாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஆமென். என்ன செஞ்சாலும் என்ன பண்ணுவாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பிரசங்கம் என்ன பாஸ்டர் பிரசங்கம் பண்றாரு, பார்க்கறதா பெருசா இருக்குது, ஒன்னும் பிரசங்கத்துல ஒன்னும் விஷயம் இல்லையே. ஆமென். என்ன பாட்டு பாடுறாங்க, பயங்கர பரவசமா இருக்குது, ஒன்னும் விஷயம் இல்லையே. அப்போ குறைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிற ஒரு ஆவி சகோதர சகோதரிகளுக்குள்ள கிரியை செய்கிறது. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்குள்ள அது செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஆமா, எல்லாத்தையுமே குறை சொல்லுவாங்க, எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி. ஆமென். ஆமா, ஒரு சகோதரர் தெரியும், அவருக்கு சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, குடும்பமே இல்லை, அவரை விட்டு போயிடுச்சு. அவர் டீ கடையில சேர்ல உட்காந்துட்டு பேசுறாரு, என்ன நாட்டை ஆளுறான் மோடி, இப்படி ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாரத பிரதமர் அவரை பிடிச்சிட்டு குறை சொல்லிட்டு இருக்கிறார். அடுத்த வேளைக்கு அவருக்கு சாப்பாடு இல்லை. ஆமா, அல்லேலூயா, ஆமென். ஆமா, அப்ப பாருங்க, இந்த சுவாபம் பாருங்க, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அது கிரியை செய்து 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 குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. எனக்கு தெரிஞ்ச சகோதரர் ஒருத்தர் இருக்காரு. அவர் குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை, பயங்கரமான பிரச்சனை. அந்த பிரச்சனையிலிருந்து அவர் வெளியே வர முடியல. வாடகை கொடுக்க முடியல, சாப்பாடும் சாப்பிட முடியல, எதையுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள இருக்கிறாரு. அவர் என்கிட்ட சொல்றாரு, அட ஏன் பிரதர் நீங்க வேற, ஜப்பான்ல கரண்டே போகாதுங்க. ஏன்? அவனுக்கெல்லாம் ஜப்பான்ல ஒரு நிமிஷம் கரண்ட் போனா பல கோடி அவனுக்கு லாஸ் ஆகும். ஜப்பான்ல கரண்ட் போகாதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிற. உன் குடும்பத்துல வேலை செஞ்சு உன் குடும்ப பிள்ளைகளுக்கு சோறு போடுங்கிறது உன்னால முடியல. ஆமென். பாருங்க எப்படியெல்லாம் பழக்கங்கள் இன்றைக்கு எல்லாருக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிறது. எல்லாருக்குள்ள அந்த சுவாபம் அப்படியே செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆமென். ஆமா, பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க. 817வது பக்கம் பழைய ஏற்பாட்டுல.
என் பரிசுத்த பர்வதம் எங்கோ தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை.
ம் ம் ம்
சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும்.
ம் பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். நிறைவை குறிச்சுதான் நம்ம பார்த்துட்டு வர்றோம் இப்போ. ஆமென். குறைவுகள் எல்லாம் ஒழிஞ்சு போகும், நிறைவா இருக்கும். பூமியும் அது நிறைவும் என்னுடையவர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ பூமி முழுவதும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்குமா? அவர் மகிமையினால் நிறைந்திருக்குமா? அடுத்து பார்த்தீங்கன்னா கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். அடுத்து பாருங்க, இன்னொரு வசனம் வாசிக்கலாம். ஆபகூக் 3:3, 1085, 1085வது பக்கம் பழைய ஏற்பாட்டுல 3:3.
தேவன் தேமானிலிருந்தும் பரிசுத்தர் பாரான் பர்வதத்திலிருந்தும் வந்தார்.
ம் ம் ம்
அவருடைய மகிமை வானங்களை மூடிக்கொண்டது.
ம்
அவர் துதியினால் பூமி நிறைந்தது.
அவர் துதியினால் பூமி நிறைந்தது. ஆமென். இந்த உலகத்துல, இந்த பூமியில அவருக்குள்ள எல்லா நிறைவுகள் நிறைந்து கொண்டே இருக்கிறது.
ஆமென்.
மகிமையில நிறைஞ்சிருக்குது, துதியில நிறைஞ்சிருக்கிறார், கர்த்தரை அறிகிற அறிவில ஒரு நிறைவு இருக்கிறது. இன்னும் அநேக நிறைவுகள் நாம இந்த பூமியில பார்க்க முடியும். அத்தனை நிறைவுகளும் வேதத்திலிருந்து அவருடைய வார்த்தை மூலமாக எல்லா இடங்களும் நிறைந்து இருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
மத்தேயு 12ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை வாசித்து பாருங்க.
புதிய ஏற்பாட்டுல 18வது பக்கம்.
விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாய் இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்?
ம் ம் ம்
இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும்.
இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். ஆமென். அப்ப இருதயத்துக்குள்ள ஒரு நிறைவு வந்தாதான் நம்முடைய வாய் என்ன பண்ணும்? பேசும், கர்த்தரோட பேசும். அப்போ நமக்குள் இருக்கிற அந்த சுவாபங்கள், நமக்குள் இருக்கிற அந்த பழக்கங்கள், நமக்குள் இருக்கிற அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற வேண்டும் என்றால் நம்முடைய இருதயத்துக்குள்ள உள்ளத்துல ஒரு நிறைவு வரணும். ஆமென், அல்லேலூயா. ஒரு நிறைவு வந்தாதான் அந்த இடத்துல குறைவெல்லாம் ஒழிந்து போகும். அந்த நிறைவு இல்லாதனால செபிக்கும் போது அந்த நிறைவு வரல, வேதத்தை வாசிக்கிறோம் அந்த நிறைவு வரல, சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம் அந்த நிறைவு வரல, டிராக்ஸ் கொடுக்கிறோம், ஜெபம் நடத்துறோம், பாஸ்டிங் பிரேயர் பண்றோம், ஆன்லைன் பிரேயர் பண்றோம், எல்லாத்துலயுமே அந்த நிறைவு காணப்படல. ஆனால் நம்ம இருதயத்துக்குள்ள ஒரு நிறைவு வரணும். வந்தாதான் நீங்க என்ன பண்ண முடியும்? வாய் பேசும், நல்லவைகளை பேசும், நல்ல காரியங்களை பேசும், நல்ல கிரிகள் உண்டாகும். ஆமென், அல்லேலூயா. ஆமா, பாருங்க, ஒரு சம்பவத்தை நம்ம வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். 3ல இருந்து வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து முதலாவதாக ஒரு அற்புதத்தை செய்கிறார். அதை வாசிக்க பார்க்கலாம்.
திராட்சரசம்
126வது பக்கம் புதிய ஏற்பாட்டுல,
குறைவுபட்ட போது
திராட்சரசம் குறைவுபட்ட போது
இயேசுவின் தாய் அவரை நோக்கி,
இயேசுவின் தாய் அவரை நோக்கி,
அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றார்.
அவருக்கு திராட்சரசம் இல்லை என்றார்.
அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன?
அதற்கு இயேசு என்ன?
என் வேளை இன்னும் வரவில்லை என்றார்.
ஆமென். ஆமா, பாருங்க, இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, ஒரு பிரபலமான ஒரு நல்ல கானா ஊர்ல நல்ல ஒரு பெரிய கோடீஸ்வரன், நல்ல ஐஸ்வர்யவான், நல்ல ஜமீன், அவருடைய திருமண காரியம் நடக்குது. அந்த திருமண காரியத்துல அந்த நாட்கள்ல நம்ம எல்லாம் புளி ரசம் தான் சாப்பிடுறோம். அந்த நாட்கள்ல அவங்க திராட்சையில என்ன பண்ணுவாங்க? ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. அப்போ அந்த நாட்கள்ல திராட்சை ரசம் எல்லாம் சாப்பிட்டுட்டு பாத்தீங்கன்னா நிறைய ஜனங்க வந்துட்டாங்க, திராட்சை ரசம் இல்லை. என்ன நீங்க திராட்சை ரசம் இல்லை. ஆமென். ஆமா, என்ன பண்றதுன்னு தெரியல. நிறைய ஜனங்க திருமணத்துக்கு வந்துட்டாங்க. திராட்சை ரசத்தை உடனே அவங்க என்ன பண்ண முடியாது, ஆயத்தம் பண்ண முடியாது. ஏன்னா திராட்சை ரசம் நல்லா பதம் பண்ணி நிறைய வேலைகள் இருக்குது. அப்பதான் அந்த திராட்சை ரசத்தை அவங்க சுவையா உருவாக்க முடியும், இல்லைன்னா உருவாக்க முடியாது. ஆமென். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த திருமணத்திற்கு பைபிள் சொல்லுது, இயேசுவும் இயேசுவின் தாயும் சீஷர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். ஆமென். கல்யாணத்துக்கு அழைச்சாதானே போவோம், இல்லை நீங்க தான் போய் போற பழக்கம் உண்டா? பத்திரிகை வச்சு கூப்பிடணும், அப்பதான் நம்ம போவோம். அப்பதான் பைபிள் சொல்லுது, இந்த திருமணத்திற்கு இயேசுவும் அவருடைய தாயும் சீஷர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அப்போ அவங்க எல்லாம் அந்த திருமண காரியத்தில் இருக்கிறாங்க. திடீர்னு குறைவுபட்ட உடனே அந்த திருமண காரியத்தில் நடக்கிற அந்த குடும்பம் ரொம்ப பதட்டத்துல, பயத்துல, நடுக்கத்துல இயேசுவின் தாய்கிட்ட வந்து ஒரு காரியத்தை சொல்றாங்க. திராட்சரசம் குறைவுபட்டுருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, உடனே ரெடி பண்ண முடியாது, ஜனங்கள் நிறைய ஜனங்க திருமணத்துக்கு வந்துட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி. ஆமென். ஆனால் அந்த திருமணத்திற்கு விசேஷமா யார் வந்திருக்காங்க? இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, இயேசு கிறிஸ்து எப்பவுமே ஒரு காரியத்துக்கு போகிறாரு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாரு, ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அந்த இடத்துல பல காரியங்கள் நடக்கும், பல கிரியைகள் நடக்கும், பல அற்புதங்கள் நடக்கும், பல அதிசயங்கள் நடக்கும். அப்ப இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல இருக்கும் பொழுது ஒரு குறைவு உண்டாயிடுச்சு. என்ன உண்டாயிடுச்சுங்க? குறைவு உண்டாயிடுச்சு. அப்போ இயேசு கிறிஸ்து நிறைவானவர் அங்க இருக்கிறார். பைபிள் என்ன சொல்லுது? 1 கொரிந்தியர் 13:10,
நிறைவானது வரும்போது
நிறைவானது வரும் பொழுது ஒழிந்து போய்.
குறைவானது
அப்ப நிறைவானவர் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. எல்லாம் கரங்களை தட்டி இயேசு கிறிஸ்துக்கு நன்றி சொல்லலாமா? நிறைவான இயேசு கிறிஸ்து அந்த திருமண காரியத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ அந்த இடத்துல ஒரு குறைவு உண்டாயிடுச்சு, குறைவு உண்டாயிடுச்சு. அப்போ அவங்க இயேசுவின் தாய் வந்து சொல்லிட்டு போறாங்க, அப்பா இந்த திராட்சை ரசம் தீர்ந்துருச்சு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. ஆமென். அப்ப இயேசு கிறிஸ்து வர்றாரு. வந்து அவர் என்ன பண்ணுவாரு? நீங்க போய் கடையில போய் காசு கொடுத்து போய் திராட்சை வாங்கிட்டு வாங்க, நம்ம திராட்சை ஜூஸ் செஞ்சு அவங்களுக்கு உதவி செய்யலாம்னு சொல்லுவாரா? அல்லேலூயா. அவர் யாரு?
அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. கல்லை அப்பமாய் மாற்றுகிறவர், கடல் மேல் நடந்தவர், செங்கடலை இரண்டாய் பிளந்தவர், மரித்த மனிதனை உயிரோடு எழுப்பின வல்லமையுள்ள தேவன் அவர். அவர்தான் அந்த இடத்துல உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆமென். அப்போ கற்சாடி எடுத்துட்டு வான்னு சொல்றார். எத்தனை கற்சாடி? 6 கற்சாடி. ஆமென். அதை எடுத்துட்டு வந்து அதை நிறைய தண்ணி நிரப்புங்கன்னு சொல்றார். தண்ணியை நிரப்பி அதை கொண்டு போய் பந்தி விசாரிக்கிறோம், பந்தி பரிமாறவங்கள்ட்ட கொடுத்து நீ போய் அதை கொண்டு போய் ஊத்து அப்படிங்கிறான். அல்லேலூயா. நாம் என்ன பண்ணுவோம்? என்ன தண்ணியை பிடிச்சி கொண்டு போய் ஊத்துங்கிறாரு, அவன் அடிக்க வந்துட மாட்டான், இல்லை பெரிய பெரிய ஆளுங்க பணக்காரங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் நினைச்சிருக்கோம். ஆனா அந்த பந்தி பரிமாறவன் எதுவுமே சொல்லல. நிறைவானவர் சொன்ன உடனேயே அதை கொண்டு தண்ணி எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் ஊத்துறோம். அது தண்ணி தான். ஊற்றும் போது என்ன ஆகுது? திராட்சரசமா மாறிட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் அவர். அந்த இடத்துல ஒரு குறைவு இருந்தது, அந்த குறைவை நிறைவாய் மாற்றினார் இயேசு கிறிஸ்து. ஆமென். அவங்க தாய் தகப்பனுக்கு அந்த ஃபங்க்ஷனுடைய குடும்பத்துக்கு எவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்கும். அப்பா 6 கற்றாடி நிறைய தண்ணி, அவ்வளவு திராட்சரசம், ஒரு ஊரே வந்தாலும் சரி என்ன பண்ண, உருண்டு பிறண்டு சாப்பிடு, எதுவுமே ஆகாது. ஆனா சாப்பிட்ற ஒருத்தர் சொல்றான், ஏப்பா திராட்சரசத்தை எங்க வச்சிருந்த, ஃபுல் டேஸ்டா இருக்குது அப்படின்னு சொல்றான். அல்லேலூயா, ஆமென். முந்தின திராட்சரசத்தை விட இந்த திராட்சரசம் அதிக சுவை உள்ளதா இருந்தது என்று சொல்லி அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஆமென். அப்போ நிறைவானது வரும் பொழுது குறைவானது என்ன ஆகும்? ஒளிந்து போய்விடும் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, ஆமென், ஆமென். ஆமா. அப்போ பாருங்க, ஸ்தேவான் என்ற அந்த மனிதன் இயேசு கிறிஸ்துவுடைய அப்போஸ்தலருடைய சீஷனாக அவர் அப்போஸ்தலராய் இருந்தார். அவர் அநேக ஊழியத்தை செய்தார், ஊழியத்தை நிறைவேற்றினார். ஆமென். ஆனால் அவருக்குள்ள அநேக குறைகள் இருந்து கொண்டே இருந்தது, குறைகள் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு சில சுபாவங்கள், ஒரு சில பழக்க வழக்கங்கள் இருந்து கொண்டே இருந்தது. ஆமென், அல்லேலூயா. ஆமா, பாருங்க, வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
இந்த யோசனை எல்லாருக்கும் பிரியமாயிருந்தது.
ம் ம்
அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும்
ம் ம் ம்
பிரோகோரையும் நிக்கானோரையும் தீமோனையும் பர்மெனாவையும் யூத மார்க்கத்தார் தலைவனான அந்தியோகியா பட்டணத்தானாகிய நிக்கோலாவையும் தெரிந்து கொண்டு.
ம் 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 ம். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியில் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும் கர்த்தர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தினார். ஆமென்.
ஆமென்.
போற இடங்களிலெல்லாம் அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்குது. ஸ்தேவான் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் நடக்குது. பிலிப்பு எங்க போறாரோ அங்கெல்லாம் நடக்குது. ஆமென். அவங்களுக்குள் இருக்கிற குறைவை நிறைவாக மாற்றும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நிறைவானவர் அவரை நிரப்பினார். ஆமென். அல்லேலூயா. அப்ப என்ன காரியத்தை நம்ம பார்க்கிறோம் என்று பார்த்தால், நமக்குள் இருக்கிற குறைவுகள் ஒழிந்து போக வேண்டும் என்றால் நிறைவானவர் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வர வேண்டும்.
ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமா, பரிசுத்த ஆவியானவர் தான் நிறைவானவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென்.
ஆமென்.
அவர் நிறைந்தவர், எங்கும் நிறைந்தவர், எல்லா இடத்துலயும் நிரம்பி இருப்பார். காலையில கூட நம்ம வர்ஷிப் பண்ணும்போது இந்த இடத்துல எப்படி இருந்தாரு? நிறைந்திருந்தார். உங்களை எல்லாம் நினைச்சாரா இல்லையா? ஆமென்.
ஆமென்.
ஆமா, ஒரு மனுஷனுக்கு கீழே தள்ள முடியுமா? சாதாரணமா தள்ள முடியுமா? நம்மளை போய் தள்ள முடியுமா? நம்ம யாரு? எங்கும் இடிச்சுக்கிட்டு நிற்போம். ஆனா எப்படி தெம்பா இருந்தாலும், எவ்வளவு வீரனா இருந்தாலும், ஆவியானவருடைய நிறைவு வரும் பொழுது ஒரு மனுஷன் என்ன தள்ளிடும்? கீழே தள்ளிடும். அல்லேலூயா. ஆமென். ஆமா, பாருங்க, அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிச்சு பாருங்க.
அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து.
பாருங்க, அப்போஸ்தலர்கள் எல்லாருமே அந்த நிறைவுக்குள்ளதான் நிறைஞ்சாங்க. ஆமென்.
ஆமென்.
அந்த நிறைவுக்குள்ள நிறைஞ்சு நிறைஞ்சுதான் அந்த இடத்துல ஒரு பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார்கள். அப்ப அந்த நிறைவுக்குள்ள நம்ம நிறைய வேண்டும். அந்த நிறைவுக்குள்ள நம்ம போனாதான் நமக்குள் இருக்கிற எல்லா குறைவுகளும் ஒளிந்து போகும். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. நீங்க ஜெபம் பண்ணலாம், வேதத்தை வாசிக்கலாம், ஊழியம் செய்யலாம், சபைக்காக எல்லாமே செய்யலாம்.
அல்லேலூயா.
ஆனா உங்களுக்குள்ள என்ன வரணும்?
பரிசுத்த ஆவியினாலே.
ஒரு நிறைவு வரணும். உங்க இருதயத்துல நிறைவு வந்தாதான் வாய் பேச முடியும். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. உங்களுக்குள்ள அந்த சுபாவம் மாறணும். உங்களுடைய பாரம்பரிய பழக்கங்கள் மாறணும். உங்களுக்குள்ள இருக்கிற வேண்டாத காரியங்கள் எல்லாம் நீங்கி போகணும். உங்களுக்குள்ள இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாம் சரியாய் நீதியாய் மாறணும் என்றால் ஒரு நிறைவு உங்களுக்குள்ள வரணும். ஆமென்.
அல்லேலூயா. நிறைவானவர் வரும் பொழுதுதான் குறைவுகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி ஓடும். பாருங்க, எல்லாருமே அந்த நிறைவை நோக்கி தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, இயேசு கிறிஸ்துவ கூட லூக்கா 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிச்சு பாருங்க.
இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய்
பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய்
யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டு.
ஆமென். அப்போ இயேசு கிறிஸ்துவும் நிறைவை கொண்டுதான் அவர் ஊழியம் செய்தார். பேதுருவும் நிறைவை கொண்டுதான் அவர் ஊழியம் செய்தார். அப்ப நிறைவானது வரும் பொழுதுதான் குறைவானது ஒழிந்து போகும் என்று பரிசுத்த வேதம் நமக்கு காண்பிக்கிறது. ஆமென். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க. 180வது பக்கம் புதிய ஏற்பாடு.
அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய்.
பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய். அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து ஒரு நிறைவுக்குள்ள போனாரு, பேதுருவும் ஒரு நிறைவுக்குள்ள போனாரு, ஸ்தேவானும் பிலிப்பும்.